பாவ சரீரம்.
இயேசு எப்படி உயிர் தெழுந்தாரோ,
இயேசு எப்படி உயிர்த்தெழுந்தாரோ,
ஆண்டவர் தர போற பரிசு எவ்வளவு பெரிய பரிசு தெரியுமா?
பரிசு.
உயிர் தழவே முடியாதுங்க ஒருத்தனால. இந்த சரீரம் மறுரூப சரீரத்தை பெறவே முடியாது. பவுல் கண்டுபிடிச்சிட்டார். ஐயோ, நான் இப்போ இது வரைக்கும் கூட நான் வேற மாதிரிலாம் ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அர்த்தம் புரியுதா பாஸ்டர்? இது வரைக்கும் கூட நான் ஹீலிங் பண்ணாதான், தீர்க்க தரிசனம் சொன்னாதானே ஊழியம் நினைச்சுக்கிறேன். இப்போ தான் எனக்கு ஒண்ணு தெரியுது, மேன்மையான
மேன்மையான உயிர்த்தெழுதல்.
ஏசப்பா நமக்கு காரை கொடுக்கறதுக்காக ரசிக்கப்பட்டோம். சொல்லுங்க, பூமியில இடிஞ்சு போற கட்டடத்தை வச்சு ஏன் கணக்கு போடுறீங்க? சொல்லுங்க, சொல்லுங்க. என் இயேசு வருவார்,
இயேசு வருவார்,
மேகங்கள் நடுவே.
மேகங்கள் நடுவே தன்னோடு சேர்த்து கொள்வார்.
நம்ம ஆண்டோட ஒப்பு கொடுங்க. ஏசப்பா,
இயேசுவா,
எங்க குடும்பத்தை இந்த பணிக்காண்டி ரத்த சாட்சியா கொடுக்கும். எங்க என்னைக்குமே சாக தான் போறோம்.
அப்பா, ஆமாப்பா, எப்பவும் சாகதான் போறோம்.
சொல்லுங்க, எப்பவும் சாக தான் போறோம். ஆனா ரத்த சாட்சியா செத்துட்டேன்னு வைங்க.
ரத்த சாட்சியா செத்துட்டனா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லா ஜாதியா, எல்லா கோத்திரம், எல்லா மொழியும் பேசும் மக்களா, சிலுவையின் கீழ் இயேசு ரத்தத்தால் சீர் போராட்டம் செய்து முடித்தோர் அழகாய் நிற்கும் யார் இவர்?
எல்லா ஜாதியா,
நான் படிக்கும் போது எனக்கு ஆண்டவர் என்ன தெரியுமா சொன்னார்? சுவிசேஷ வேலையை செய்கிற காளையே அழகா நான் பார்த்தேன்னா எனக்கு என் உயிர்த்தெழுதலுக்குன்னு வாழ்ற உன் உடல் உறுப்புகளை கூட நான் அழகா தாண்டா பார்க்கேன்.